அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் டேஸ்ட்டில் பர்ஃபெக்டான டிஃபன் sambar வீட்டிலேயே எப்படி நல்லா கம கமன்னு செய்யறது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. sambar செய்ய தெரியாதவங்க கூட இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் sambar வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டில் sambar கிடைக்குங்க. இந்த சாம்பாரை நீங்கள் இட்லி, தோசை, பொங்கல் கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வடை சாம்பாராகவும் இந்த சாம்பாரை ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த sambar எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த sambar செய்யறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் 2 கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 பருப்பையும் சேர்த்துட்டு இதை ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது பருப்பு சீக்கிரமாக நல்லா குழைவாக வெந்து வந்துடும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு வெந்துட்டுருக்கிற சமயத்திலே நம்ம இந்த சாம்பாருக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் 3 வரமிளகா, 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் பாதி பெரிய வெங்காயம், பாதி தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை வதக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகா தனியாலாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, தேங்காய் சேர்த்துட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ sambar செய்கிறதுக்கு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. sambar செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா sambar நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே சாம்பாருக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம்னா தக்காளி வந்து நல்ல குழைவாக வதங்கி வந்துருங்க. அதனால் மறக்காமல் தக்காளி வதங்கும் போதே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் ஒரே ஒரு கேரட், ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து மஞ்சள் பூசணி கூட ஒரு கீத்து சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ வந்து காய்கறிகள்லாம் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா இந்த மாதிரி காய்கறியோடு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே மசாலாவோட சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் காய்கறிகள் வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதை மூடி போட்டு காய்கறிகளை மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. கேரட்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷமாக மூடி போட்டு காய்கறிகள்லாம் நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ காய்கறிகள் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. புளித்தண்ணியோட பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இப்போ புளித்தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு 5 நிமிஷமாக இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த அந்த துவரம்பருப்பு பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் பருப்பு சேர்த்த உடனே sambar ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. இப்போ இதில் பருப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. டிஃபன் sambar செய்யும்போது ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா sambar ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து ஓரங்களில் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அது வரையும் இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 8 நிமிஷமாக இதை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். sambar வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டான அந்த ஹோட்டல் sambar ஸ்மெல் வந்து வரும். அதனால் மறக்காமல் நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடைசியாக இந்த மாதிரி கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான hotel style tiffin sambar ready ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.